முல்லைத்தீவில் உள்ள முத்தையன் கட்டு என்கின்ற இடத்திலே ஒரு இளைஞர் ஒருவர் முத்தையன்கட்டு குளத்திலே சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டிருந்தார். இதன் பிற்பாடு அங்கிருந்த ஊர் மக்கள், அந்த இளைஞரினுடைய உறவினர்கள் தகவலின்படி அவர்கள் அதற்கு முதல் நாள் இராணுவத்தினரால் முத்தையன்கட்டு பிரதேசத்தில் இருக்கின்ற இராணுவ முகாமிற்கு சில விடயங்களுக்காக அழைக்கப்பட்டிருந்ததாகவும், பின்னர் அந்த இராணுவ முகாமில் வைத்து அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்ட பொழுது அங்கு சென்ற ஐவரில் நால்வர் தப்பி ஓடி வந்த பொழுது ஒருவர் அன்று மாலையிலிருந்து காணாமல் போயிருந்தார். அன்று முழுக்க அவரை தேடும் பணி இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அவர் எங்கு தேடியும் கிடைக்காத காரணத்தால் அவர்கள் அடுத்த நாள் காலை வரை காத்திருந்தார்கள். அடுத்த நாள் காலையிலே முத்தையன்கட்டு குளத்திலே அவர் சடலமாக மிதந்து கொண்டிருந்தார். இந்த சடலத்தின் முகத்தில் பலத்த காயங்கள், இரத்தங்கள் என்பன இருந்ததை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. நாட்டிலே மக்கள் வாழ்கின்ற இடத்தில் இராணுவத்தினுடைய பிரசன்னம் அவசியமற்றது. இந்த இராணுவத்தை மக்கள் பகுதிகளில் அதிக அளவிலே கொண்ட பகுதிகளாக இன்று வடக்கு கிழக்கு இருக்கின்றது. இராணுவத்தினரோடு ஏற்கனவே எங்களுக்கு பலத்த பிரச்சனைகள் இருக்கின்றது. இராணுவத்திற்கு எதிராக நீதி கேட்டு போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டம் எதற்கும் நீதி வழங்காத பட்சத்தில் இன்னுமே இராணுவ முகாம்களை அதிகளவாக வடக்கு கிழக்கில் வைத்திருக்கின்றார்கள். எதற்காக வைத்திருக்கின்றார்கள் என்ற கேள்வி எமக்கெல்லாம் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த இராணுவ முகாம்களால் தான் பிரச்சனைகள். இந்த இராணுவ முகாம் இல்லாது விட்டால் இன்று இந்த ஒரு இளைஞர் உயிரிழந்திருக்க மாட்டார். இன்று படிப்படியாக ஆற்றுவோம் என்று சொன்னவர்கள் கூட அதற்கான வேலைகளை செய்கின்றார்கள் இல்லை என்ற குற்றச்சாட்டை நான் வைக்கின்றேன். பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகத்திலே வாழ்கின்றார்கள். அவர்களில் பலருக்கு நன்றாக சுடத் தெரியும், வெடிகுண்டுகள் செய்ய தெரியும். ஆனால் ஒரு பொழுதும் இந்த கடந்த பதினைந்து வருடமாக எந்த ஒரு நபருமே எந்தவித வன்முறை ஆயுத கலாச்சாரத்திலும் ஈடுபடவில்லை. தமிழ் மக்கள் நேர்மையான அரசியல் தீர்வும் அரசியல் போராட்டத்தை நம்புகின்றார்கள் என்பதை பதினைந்து வருடமாக வெளிப்படுத்தியும் கூட ஆயுத முனைகளில் அவர்களை வைத்திருப்பதற்காகவே தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கில் இராணுவ குவிப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே முத்தையன் கட்டிலே உயிரிழந்த கபில்ராஜுக்கு நீதி வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையும், இராணுவத்தினர் இராணுவ குவிப்பு இராணுவ மயமாக்கல் என்பது வடகிழக்கிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்கின்ற அரசியல் கோரிக்கையை நாங்கள் இன்று இங்கு முன்வைக்கின்றோம்.